என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரத்யங்கரா உனக்காக கொண்டு வந்திருப்பது சாதாரண வாக்கல்ல. என் பிள்ளையே, இது இந்த தாயானவள் என்னுடைய சத்திய வாக்கு. உனக்கானது என்றால் மட்டும்தான் இது உன் கண்ணில் படும். அதனால் என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி இன்று உன்னோடு பேச வந்த உன் தாயானவள் என்னை தவிர்த்து விட்டால் நிச்சயமாக அதன் பிறகு நீ வருத்தப்படத்தான் செய்வாய். ஏனென்றால் யாருக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதோ அவர்களுக்கு இது தெரிந்துவிடும். நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்து கொண்டிருப்பாய். தெய்வம் உன்னை தேடி வந்து உனக்கு ஒரு வாக்கினை கொடுக்கும் பொழுது அதை ஒரு நாளும் என் பிள்ளை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. காரணம் இல்லாமல் எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொண்ட பிறகு எதை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு தேவையில்லை. எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதை பற்றிய ஒரு தெளிவான சிந்தனை முதலில் உனக்குள் இருக்க வேண்டும். பிரத்யங்கரா நம்மை தினமும் தான் தேடி வருகின்றாள். நம் வாழ்க்கையில் அவள் என்ன செய்கின்றாள் என்று யோசிக்கின்ற என் பிள்ளையை நான் நடத்துவது என்னவென்று மிக விரைவாக நீ தெரிந்து கொள்வாய். நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு தருவது என்னவென்று நீ கூடிய விரைவில் புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எல்லாமும் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற உன்னுடைய மிக பெரிய வேண்டுதல். அதாவது என் பிள்ளை அதிகமாக எதுவும் கேட்கவில்லை. அது வேண்டும், இது வேண்டும், எனக்கு மொத்தமாக எல்லாவற்றையும் கொடுத்துவிடு என்றெல்லாம் என் பிள்ளை என்னிடத்தில் எதை பற்றியுமே சொல்லவில்லை. என் குழந்தை, அம்மா எனக்கு என்ன தேவையோ அதை மட்டுமாவது எனக்கு கொடு என்றுதான் நீ என்னிடத்தில் சொல்கின்றாய். அப்படி நீ கேட்கின்ற இந்த விஷயங்களை நான் உன் வாழ்க்கையில் கொடுக்காமல் விட்டுவிட முடியுமா? நிச்சயமாக உன்னுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேறும். இந்த வாழ்க்கையில் நீ கேட்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். எந்த விஷயங்களில் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் பெறாமல் விட்டு விட்டாயோ அதுவெல்லாம் இனி உனக்கு நிச்சயமாக நடக்கும். பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்குள் இருக்கும் வரை நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இந்த தாயானவள் எத்தனையோ வாக்குகளை உனக்கு கொடுத்திருக்கின்றேன். அதிலெல்லாம் உனக்கு நம்பிக்கை வந்ததா இல்லையா என்று தெரியாது. ஆனால் இன்று நான் தரப்போகின்ற இந்த வாக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய அற்புதத்தை நடத்தும்.
இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட பல விஷயங்களை எல்லாம் உனக்கு கொடுக்கும். நீ எதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டாயோ, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் கிடைக்கவில்லை என்று மனம் வருந்தினாயோ, அதை எல்லாவற்றையும் பெற்று கொடுக்கும். அதற்கு என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும்? பிரத்யங்கராவினுடைய வாக்கினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். அம்மா சொல்வதை ஆரம்பத்திலேயே கேட்டுவிட்டு நீ விட்டு விடுவாயானால் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதனையே உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. நான் உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை செய்ய நினைக்கிறேன் என்பதனையே உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியாது. இதையெல்லாம் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாறப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. அம்மா சொல்வதை கவனமாக கேட்டு உன்னுடைய மனதை நீ ஆறுதல் படுத்து. என் பிள்ளையே, வாழ்க்கை என்பது உனக்கு காண்பித்து கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எண்ணி எண்ணி வேதனைப்படுவதற்காக அல்ல. நடந்த விஷயம் எதுவாக இருந்தாலும் அதை எண்ணி நீ சந்தோஷப்பட வேண்டும். உன்னுடைய சந்தோஷம் இங்கு உன்னை எந்த அளவிற்கு வாழ வைக்கும் என்றால் அது நீ சந்தோஷப்படுகின்ற அளவை தாண்டி உன்னை வாழ வைக்கும். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் எதுவாக இருக்கின்றதோ அதுதான் உன் வாழ்க்கையாக மாறும் என்பதை முதலில் நீ மறந்து விடாதே. கோபம் என்பது வாழ்க்கையில் எப்பொழுது இருக்க வேண்டும் என்பது முதலில் உனக்கு தெளிவில் இருக்கட்டும். எந்த நேரமும் நாம் எதற்கெடுத்தாலும் கோபம் கொண்டோமானால் நம்மை இங்கே ஏமாளியாக மாற்றிவிட வாய்ப்புகள் அதிகம். இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே அதில் குற்றம் குறைகளை மட்டுமே கண்டு கொண்டிருக்கின்ற இந்த உலகம் நீ செய்கின்ற எந்த ஒரு செயலையும் ஊக்குவிக்காது. அதற்காக நீ கோபப்பட வேண்டுமோ அல்லது அதை செய்யாமல் விட்டுவிட வேண்டும் என்றோ நினைக்க கூடாது. என்ன நினைத்தாலும் நாம் நம் வாழ்க்கையில் அதை சாதிப்போம், நாம் வாழ்க்கையில் அதை நடத்தி விடுவோம் என்று நீ முதலில் நம்ப வேண்டும். உன்னுடைய நம்பிக்கைக்கு பலன் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. தெய்வத்தினுடைய அன்பினை உன்னால் நிச்சயமாக பெற முடியும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமுமே உன் கை வந்து சேரும் என்று நீ நம்பினாயோ அப்பொழுதிலிருந்தே என் பிள்ளை அதற்கு நீ தயாராகிக் கொண்டிருக்கின்றாய்.
நீ நினைத்த விஷயத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கின்ற பொறுப்பு உன் பிரத்யங்கரா எனக்கு இருக்கும் பொழுது அம்மா அவ்வளவு எளிதில் உன்னை விட்டு விடுவேனா? அவ்வளவு எளிதில் நீ கேட்ட விஷயங்களை உனக்கு கொடுக்காமல் நான் சென்று விடுவேனா? நீ எதிர்பார்த்ததை விடவும் அம்மா உனக்கு சிறப்பானதாக நடத்தி கொடுப்பேன். நீ எதிர்பார்த்ததை விடவும் உன் வாழ்க்கையை உன் கைகளில் நான் அத்தனை அற்புதமாக ஒப்படைப்பேன். யாருக்காகவும் என் குழந்தை கண்ணீர் வடிக்காதே. ஏனென்றால் உனக்கென்று கண்ணீர் வடிக்க இங்கு யாரும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன் நிலை கண்டு வருத்தப்பட இங்கு யாரும் இல்லாத பொழுது யாருடைய நிலை கண்டும் நீ வருந்தி தேவையில்லாது உன்னுடைய நல்ல நேரத்தை தொலைத்து விடாதே. உண்மையான அன்பு ஒருவருக்கு கிடைக்கும் பட்சத்தில் அந்த அன்பை நாம் திரும்ப கொடுக்கலாம். ஆனால் நம்முடைய அன்பை பெற்றுக்கொண்டு நம்மை ஏமாளியாக மாற்றுகிறவர்களிடத்தில் எப்பொழுதுமே நாம் கவனமாகத்தானே இருக்க வேண்டும். உன்னுடைய கவனம் இந்த வாழ்க்கையின் மீது இருக்கட்டும், சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் மீது அல்ல. அவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எப்பொழுதுமே செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அவர்கள் எண்ணுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் அவர்கள் இந்த வாழ்க்கையில் நடத்தத்தான் முயற்சி செய்வார்கள். ஆனால் அதையெல்லாம் பொய்யாக்கி உன்னிடத்தில் எதுவும் நடக்காது என்பதனை நீதான் அவர்களுக்கு உணர்த்தி காட்ட வேண்டும். நீ உணர்த்துகின்ற விஷயம் அவர்களால் காலம் முழுவதும் மறக்க முடியாததாக இருக்க வேண்டும். நான் செய்து கொடுக்கின்ற சத்தியத்தை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள். என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீ உறுதியாகவும் மனநிறைவோடும் என்ன நடந்தாலும் நமக்கு நம் தாய் துணை இருக்கின்றாள் என்கின்ற எண்ணத்தோடும் அதை நீ தெளிவாக எதிர்கொள்ளும் பட்சத்தில் நான் உனக்கு துணையாக என்றென்றும் நிற்பேன். இந்த பிரத்யங்கரா உன் வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்திருப்பேன். உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். அம்மாவின் அன்பினை பெற நினைக்கின்ற உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் நடக்கும். எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இதை நீ தவிர்த்து விடாதே. நான் உன்னோடு பேசுகின்ற இந்த நேரம் நாளை உன் வாழ்க்கையில் ஏகாதசியின் விடியலோடு உனக்கான சந்தோஷமும் உன்னை வந்து சேரும். அதை பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருந்துவிடு. என்றென்றும் இந்த வாழ்க்கை நீ நினைத்ததை விட நீ எதிர்பார்க்கின்ற நன்மைகளை எல்லாம் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாருக்காகவும் இங்கு எதையும் தியாகம் செய்ய வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதில் மட்டும் தெளிவாக இரு. யாருக்கு செய்கின்றோம், எதற்கு செய்கின்றோம் ஏன் செய்கின்றோம் என்பது எப்பொழுதும் உன் மனதில் தெளிவில் இருக்கட்டும். தேவையில்லாதவர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்து உன் வாழ்க்கையை ஒரு நாளும் நீ இழந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் உனக்கானது என்று புரிந்து கொண்டு அதை என் பிள்ளை உன் வாழ்க்கையாக மாற்றிவிடலாம். ஒருவேளை அது உன் வாழ்க்கைக்கு சரிவரவில்லை என்றால் அதை விட்டுவிடு. மீண்டும் மீண்டும் அதை தேடி அலையாதே. உன் மனது தெளிவாக ஒரு விஷயத்தை முடிவெடுத்தால் வெற்றி என்றுமே உன் வசமாக மாறும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.